ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கிட்னி சம்மந்தமான ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் இந்த பொருட்களை நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணோம்னா கிட்னியில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பொருட்களெல்லாம் சாப்பிட்னா கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அது முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பிளாக் கலரில் இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ், இதில் வந்து பாஸ்பரஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதை குடிக்கவே கூடாது. கண்டிப்பாக வந்து கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கவங்க அவாய்ட் பண்ணுங்கள். அவகோடோ வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஃபைபர், பொட்டாசியம்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால கிட்னியில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணலாம். இதை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக நமக்கு டப்பாவில் வர ஃபுட்ஸு, இந்த மாதிரி இப்போ டப்பாவில் வந்து இப்போலாம் இன்ஸ்டண்ட்டாக ஃபுட்டு வந்து ரெடி பண்ணி விற்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இதில் அதிகமாக சால்ட்டு சேர்த்து வச்சுருப்பாங்க. சால்ட் இருக்கிறதுனால அதிகமாக சோடியம் இருக்கிறதுனால கண்டிப்பாக கிட்னி ஃபெயிலியர் ஆக சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஃபுட்டையும் அவாய்ட் பண்ணுங்கள். ப்ரெட் ஐட்டம்ஸில் ஹோல் வீட் ப்ரெட் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் ஃபைபர் இருக்குது. ஆனால் அதிகமான ஃபைபர் இருக்கிறதுனால இதை வந்து கிட்னிக்கு வந்து பிரச்சனையாகும். அதனால் இதுவும் அவாய்ட் பண்ணலாம். ஒயிட் ப்ரெட் வேணும்னா சாப்பிடலாம். அடுத்தது வாழைப்பழம். வாழைப்பழம்லேயும் அதிகமாக பொட்டாசியம் இருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து சாப்பிடக்கூடாது. ஆனால் கிட்னி வந்து ப்ராப்ளம் இருக்கவங்க மட்டும், மற்றபடி எல்லாருமே இதை சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்கே இருக்கிற முக்கால்வாசி பொருட்களில் எல்லாமே எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது. பல விதமான. ஆனால் கிட்னி பிரச்சனை இருக்கவங்களுக்கு மட்டும் இது நல்லதில்லை, அவ்வளோதான். மற்றபடி எல்லாருமே சாப்பிடலாம். அதுக்கடுத்து பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள். பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், பால் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி. இதில் பொட்டாசியம், நமக்கு விட்டமின், ஃபைபர் எல்லாமே கிடைக்கும் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்துலேயுமே. ஆனால் கிட்னி சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். அதுக்கடுத்ததாக கமலா. கமலா பழம் வந்து நம்ம சாப்பிடுவோம். இதை வந்து பழமாகவும் சரி ஜூஸாகவும் சரி கிட்னி பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட்றதுனாலேயே இதில் வந்து நமக்கு உடம்புக்கு கெடுதல் ஏற்படலாம். பொட்டாசியம் இதுலேயும் அதிகமாக இருக்குது. அதோட நமக்கு விட்டமின் சியும் கிடைக்கும். ஆனால் கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. இதுக்கு பதில் நம்ம திராட்சை, அதாவது பச்சையாக இருக்க திராட்சையும் ஆப்பிளும் வந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறமா ஊறுகாய். இந்த மாதிரி ஊறுகாவும் நம்ம வந்து நிறைய உப்பு போட்டு தான் ஊற வச்சு இதை வைப்போம், ரொம்ப நாளைக்கு அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. இதையுமே வந்து சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் முக்கால்வாசி பொருட்கள் கிட்னி சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்க சாப்பிடவே கூடாதுங்க. கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். இது தவிர்த்து பேக்கெட்டில் வர்ற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸையும் கொஞ்சம் வந்து நம்ம அதிகமாக ஸ்டாப் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.